ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கிய சில மணி நேரங்களில் இஸ்ரேல் மீது தாக்குதலில் ஈரான் தன்னுடைய மிகப்பெரிய ஏவுகணையை பயன்படுத்தியுள்ளது. இன்றைய தகவலின் அடிப்படையில் பார்க்கிற போது ஏவுகணைகளை பயன்படுத்தப்பட்டதாக கூறி ஈரானிய அரசு தொலைக்காட்சி அதன் கோப்பு காட்சிகளை ஒளிபரப்பி இருந்தது. அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு பிறகு ஈரான் குறைந்தது நாற்பது ஏவுகணைகளை ஏவியதாக கூறப்படுகிறது. அவற்றில் தற்போது ஏவுகணைகளும் அடங்கும் என்று ஈரானிய புரட்சிகர காவற்படை தெரிவித்தது. இந்த ஏவுகணையானது இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் பாயக்கூடியது என்றும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ அளவிற்கு வெடிபொருட்களை கொண்டதாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈராக் ஈரான் போரின் போது கடும் சண்டை நடந்த ஈரானிய நகரத்தினுடைய பெயரை இந்த ஏவுகணைக்கு பெயரிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. அந்த பெயரை பார்க்கிற போது ஹோராம் ஷஹர் என்ற நகரத்தினுடைய பெயராக இருக்கிறது. இந்த ஏவுகணையானது Kheibar என்றும் அழைக்கப்படுகிறது. தற்போது சவுதியில் உள்ள ஒரு யூத கோட்டையின் பெயரால் அழைக்கப்படுகிறது. இது ஏழாம் நூற்றாண்டில் கைப்பற்றப்பட்டிருந்தது. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு பதிலடியாக இன்று காலை ஏவுகணை தாக்குதலில் குறைந்தது பதினோரு பேர் காயமடைந்ததாக மீட்புக் குழுவினர் தெரிவித்தனர். ஈரானிய தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வடக்கு டெல் அவிவில் ஒரு பொதுமக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியும் அடங்கும் என்று கூறப்படுகின்றது.